அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக். யா அல்லாஹ், உனது திருநாமத்தை கொண்டு உனக்கே சொந்தமான உயர்வான அந்த பெயர்கள் பண்புகளை கொண்டு நான் உன்னிடம் கேட்கின்றேன். அந்த பண்புகளை நீ உனக்கு விரும்பிய உனது நல்லடியார்கள் நபிமார்களுக்கு நீ கற்றுக் கொடுத்திருக்கலாம். அவ் அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக், உனக்கே சொந்தமான அந்த மறைமுகமான அறிவில் அதை நீ உனக்காக தெரிவு செய்திருக்கலாம், யாருக்கும் கற்றுக் கொடுக்காமல் இருந்திருக்கலாம். அது அப்படி என்றால் நாம் அறிந்த உனது பண்புகளும் இருக்கின்றன, நாம் அறியாத பண்புகளும் இருக்கின்றன. அதே போன்று உனது வேத நூலில் நீ அதனை இறக்கி வைத்திருக்கலாம். இப்படியான உனக்கு சொந்தமான அந்த உயர்வான பண்புகளை கொண்டு உன்னிடம் நான் கேட்கின்றேன் என்று ஒரு மனிதன் அவ்வாறு கேட்பதினூடாக அவனுடைய துஆ கபூலாகும் என்பதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பகுதியினூடாக எமக்கு கற்றுத் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதனையே அல் Quran இலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹ்வுக்கு என்றே சொந்தமான பண்புகள் உயர்வான நாமங்கள் இருக்கின்றன, அவற்றை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடம் கையேந்துங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல் Quran எமக்கு போதிக்கின்றது. அன்புக்குரியவர்களை, இந்த மூன்று பகுதிகளோடு மாத்திரம் நிறுத்திவிடாது, அந்த ஜஅலல் Quran அல் அஸீம ரபீஅ கல்பி, யா அல்லாஹ், எனது உள்ளத்திற்கு அல் Quran ஐ வசந்தமாக ஆக்கிவிடுவாயாக. அந்த ஜஅலல் Quran ரபீஅ கல்பி, எனது அல் Quran ஐ எனது உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கியருள்வாயாக. வனூர சதரி, எனது உள்ளத்தின் ஒளியாகவும் அதனை ஆக்கி தருவாயாக. வஜலா ஹுஸ்னி, எனது கவலைகளை போக்கக்கூடியதாகவும், வதஹாப ஹம்மி வகம்மி, எனது கவலைகள் சஞ்சலங்களை நீக்கக்கூடியதாகவும் அல் Quran ஐ நீ ஆக்கியருள்வாயாக என்பதினூடாக இன்னும் ஒரு புதிய ஒரு விடயத்தை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு இங்கே வலியுறுத்துகின்றார்கள். அதாவது ஒரு மனிதன் அவன் அல் Quran ஓடு மிக நெருக்கமான உறவை பேண வேண்டும் என்பதை இங்கே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துவதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் அல் Quran ஓடு மிக நெருக்கமான உறவை பேணக்கூடிய நேரத்தில், அதனை ஓதக்கூடிய நேரத்தில், அதனை கேட்கக்கூடிய நேரத்தில், அதிலே உள்ள கருத்துக்களை அவன் செவிமடுத்து அதனை சிந்திக்கக்கூடிய நேரத்தில், அது மாத்திரமல்லாமல் அதிலே இருக்கக்கூடிய போதனைகளை அவன் வாழ்நாளில் எடுத்து நடக்கக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக அவனுடைய கவலைகள் போக்கப்படும், நிம்மதி ஏற்படும், சந்தோஷம் அவனுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே எமக்கு கற்றுத்தந்துகின்றார்கள்.